உங்களது தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, சரியான நபரின் ஆதரவு இன்னைக்கு கிடைக்கிறதுனால தொழில் மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இனிமையான நாளாக.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு வெள்ளிக்கிழமையான இன்றைய தினம் என்னென்ன பலன்கள் காத்திருக்கு அப்படின்ற விஷயத்தை டீட்டெயில்டாக நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ மற்றும் சுபகாரிய தினமாக திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். From today wish you many more happy returns of the day friends. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்துடன் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 14ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 27ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராசி அதிபதி சந்திர பகவான் இருக்கிறார். ராசிக்கு 9ஆம் இடத்தில் உள்ள குரு ராசி மற்றும் 3, 5 ஆகிய இடங்களை பார்த்து கொண்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான அருமையான கிரக அமைப்புகள் இன்றைய தினம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு முதல் ஸ்டெப் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் புரிகிறவர்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகமான ஒரு தினங்க. தொழிலில் நீங்க தான் உச்ச நிலையை அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. தொழில் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா இன்றைக்கு மன நிம்மதியான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு அமையும். பொருளாதாரமும் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் இப்போ சரியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சில முக்கியமான விஐபிகளை இன்றைய தினம் நீங்கள் சந்தித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. புதிதாக சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் பெரிய அளவில் அது ப்ரெஷரை ஏற்படுத்தாது உங்களுக்கு. இன்றைய தினம் ப்ரெஷர் அப்படி ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் அமைதியாக கொஞ்சம் பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ரொம்ப கவனமாக அந்த விஷயத்துல இருங்க. ப்ரெஷர்னால சில தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் சரி செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை நீங்கள் ரொம்ப கவனமாக கொடுக்கணும். எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்களால் முடியாத வாக்குறுதிகளை நீங்கள் கொடுத்து விட வேண்டாம். மேலும் நீங்கள் பணம் யாருக்காக கொடுக்குறீங்க அப்படின்னாலும் ரொம்ப இன்னைக்கு கவனமாக கொடுக்கணுங்க. விழிப்புணர்வோடு இன்றைய தினம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம்ல கொடுக்கல் வாங்கல நீங்க இருந்துக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக பிரகாசமாக மாறணும் அப்படின்னா நீங்க உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சின்ன சின்ன பிக்னிக் அரேஞ்ச் பண்ணிட்டு நீங்க போகலாம். அதன் மூலமாக உங்களுக்கு பிரகாசமான காதல் வாழ்வு காத்திருக்கு. அலுவலகத்தில் நீங்கள் இப்போது செய்யக்கூடிய வேலைகள் காரணமாக உங்களது வருங்காலத்தில் அது நல்ல எதிர்காலத்தில் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நேரம் அமைந்திருக்குங்க.
மேலும் இன்றைய தினம் உங்களது உறவுகள் சிறப்பாக மேம்படும். உங்களது நட்புறவுகளாக இருக்கட்டும், உங்களது உறவினர்கள் மூலமாக இருக்கக்கூடிய அந்த சொந்த பந்தங்கள் உறவுகளாக இருக்கட்டும், கண்டிப்பாக இன்றைய தினம் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு தினமாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் முக்கியமான சில விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும். என்னன்னா, இன்னைக்கு போதைப் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. புகையிலை, சிகரெட்டு, மது போன்ற விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு தவிர்த்து விடுறது நல்லது. அப்படி தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய விலை மதிப்பற்ற அந்த பொன்னான நேரம் கண்டிப்பாக சேவிங்ஸ் ஏற்படுத்தி கொள்ள முடியுங்க. திருமண வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்கு. இனிமையான நாளாக உங்களது இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் அமையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு. எனவே கண்டிப்பாக இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சில விஐபிகள் உங்களை சந்திக்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சில கண்ணியமிக்க ஒருவரையும் நீங்கள் இன்றைய தினம் சந்திப்பீங்க. அவர் மூலமாக உங்களது தொழிலுக்கு நல்ல ஒரு உதவிகள் கிடைக்குங்க. சிறந்த ஒரு கண்ணியமிக்க ஒருவர் உங்கள் தொழிலுக்கு கை கொடுத்து உதவுறதுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு முன் வருவார். அவரை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்கள் தொழிலில் அமைத்துக் கொள்ள முடியுங்க. பொருளாதார நிலை கண்டிப்பாக இன்றைய தினம் உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி நாங்கள் வீடியோ போடுறோம் இல்லையா, அந்த நோட்டிஃபிகேஷன்கள் மொபைலில் உங்களுக்கு யூடியூப் நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையுங்கிறதுனால, மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்கிறதுனாலையும் நீங்கள் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க சந்தன நிறத்தை பயன்படுத்தலாம். சந்தன நிறம் சாண்டில் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 8 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு விவசாயம் தொடர்பான பணிகள்ல உங்களுக்கு நல்ல ஒரு தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் அமைப்படுத்துங்க. லாபங்கள் கிடைக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் சேமிப்பை எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்ட்டு நீங்க யோசிக்கணும். ஏன்னா உங்களுக்கு சேவிங்ஸ்க்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னைக்கு கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது தடைப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் சரி அதை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. தடைப்பட்ட பணிகளை இன்றைய தினம் நீங்கள் நிறைவு செய்து மனநிறைவு பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. உயர் பொறுப்புகள் இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு நல்ல லாபகரமான நாள் இந்த இரண்டு விஷயங்களும் உங்களுக்கு அமையுது. இன்றைய தினம் தொழிலும் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல எதிர்பாராத சில புத்துணர்வுக்கான நல்ல ஒரு என்கரேஜான சூழ்நிலைகள் அமையுங்க. தேவையான ஆதரவுகள் இன்றைய தினம் இருக்குங்க. மனசுல இருக்கக்கூடிய கவலையெல்லாம் நீங்கி புத்துணர்வு உண்டாகக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு. ஏதாவது பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள் உங்களுக்கு எதிராக கோர்ட் கேஸ் பெண்டிங்ல நிலுவையில் இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு கூடவே ஆசைகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையுதுங்க. நிறைய விஷயங்களுக்கு இன்னைக்கு ஆசைப்படுவீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு என்கரேஜ் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாங்கிறதுனால அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தினசரி கிடைக்கிறதுக்கு ஏதுவாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு தடவை பார்த்துக்குங்க. புதியவர்கள் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதை கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நமது சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தினம் சனிக்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை நாளை வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.